வெள்ளலூர் குப்பை கிழங்கை அகற்ற வேண்டும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு சென்னை தாவேக்கா தலைமை அலுவலகத்தில் நேற்றைய தினம் மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது இதில் அக்கட்சியின் தலைவர் விஜய் மக்களுக்காக தாவேக்கா கட்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் மக்களுக்காக நீங்கள் செயல்பட வேண்டும் என கட்சி நிர்வாகிகளிடம் தெரிவித்துள்ளார் அதன் அடிப்படையில் இன்று கோவை மக்களின் நீண்டகால பிரச்சனையாக உள்ள கோவை வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி தாபேக்கா காட்சியின் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் விக்னேஷ் தலைமையில் அக்காட்சியினர் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர் அந்த மனுவில் மக்களின் வாழ்வாதாரத்திற்கும் சுகாதாரத்திற்கும் கேடு விளைவிக்கும் வகையில் மோசமான சுற்றுச்சூழலுடன் அமைந்திருக்கும் குப்பை கிடங்கினால் மாசு ஏற்பட்டு நோய்களுக்கு மக்கள் உள்ளாளாகின்றனர் தொடர்ந்து இந்த நிலை ஏற்பட்டால் அப்பகுதியில் பிறக்கும் குழந்தைகளுக்கு கூட மிகவும் மோசமான நோய்கள் வர வாய்ப்பு உள்ளது இதை பற்றி மக்கள் தொடர்ந்து பல போராட்டங்களை முன்வைத்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்கவில்லை அடுத்து வரவிருக்கும் தலைமுறைகளை கருத்தில் கொண்டு இன்று இருக்கும் தலைமுறையினர் மாசற்ற நோயற்ற சமுதாயமாக மாற்ற வேண்டும் என்ற நிலைப்பாடுகளுடன் அப்பகுதியில் உள்ள மக்களின் நலனை கருத்தில் கொண்டும் அவர்களின் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்க வேண்டும் உடனடியாக கிணத்துக்கடவு தொகுதியில் உள்ள வெள்ளலூர் குப்பை கிடங்கை மாற்றி மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் அமைத்திட வேண்டும் கால காலதாமதமின்றி தயவு செய்து இந்த மனுவை ஏற்று உடனடியாக இதற்கு தீர்வு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர் பேட்டி விக்னேஷ் தெற்கு மாவட்ட செயலாளர் தாவை காக்காட்சி எங்களுக்கு என்ன கருணகா உதவி என் பேர் விக்னேஷ் நான் வந்து கோவை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக செயலாளராக இருக்கேன் மாவட்ட கழக செயலாளராக இருக்கேன் தளபதி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் எங்களுக்கு அறிவித்தார் அவர் அறிவிக்கும் போதே சொன்ன ஒரு உத்தரவு என்ன அப்படின்னா மக்களோட போராட்டத்துக்காக நம்மளோட வாழ்க்கை இனி இருக்கணும் நம்மளோட பயணங்கள் இனி இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஸோ அதை தொடர்ந்து நம்ம தெற்கு மாவட்டத்துக்குட்பட்ட கிணத்துக்கடவு தொகுதியில் உள்ள வெள்ளலூர் பகுதியில் சுமார் இருபது ஆண்டு காலமாக மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்ற அகற்ற வேண்டும் என்றும் அதுக்கு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் மரியாதைக்குரிய மாநகராட்சி கலெக்டர் அவர்களுக்கு சரி மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கு வந்து மனு கொடுக்க வந்திருந்தோம் அந்த மனுவில் வந்து இப்போ நடவடிக்கைகள்னால் அடுத்த என்ன மாதிரி போராட்டம் அப்படின்னு மனு கொடுத்துருக்கோம் அந்த மக்களோட வாழ்க்கை தரத்தை நினச்சி அது மனசாட்சியோட மனிதாண்மையோட அவங்க வந்து அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புகிறோம் ஒருவேளை அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக அந்த பகுதியில் இருக்கும் மாணவர்களுடனும் பொதுமக்களுடனும் இணைந்து தீவிரமான போராட்டத்தை முன்னெடுப்போங்கிறதையும் தளபதியின் சார்பாகவும் தலைமையின் சார்பாகவும் இங்கே தெரிவிச்சுக்கிறோம் கட்சி அரசு ஒருவரம் நிறைவு போது அந்த சூழலில் வந்து இப்போ புதுசாக பொறுப்புலாம் போட்டிருக்காங்க இந்த பொறுப்பு உடனே மக்கள் பிரச்சனை கையில் எடுக்கிறதுக்கு காரணம் என்ன நாங்கள் வந்து மக்கள் இயக்கமாக இருக்கும்போது இருந்தே மக்களோட தான் இருக்கோம் இந்த அப்போ வந்து சும்மா சின்ன சின்ன நலத்திட்ட உதவிகள் ப்ளஸ் சாக்கடைகள் பிரச்சனை இருந்துச்சுன்னா எங்கிட்ட சொல்லுவாங்க ஆதார் கார்டு பிரச்சனை இந்த மாதிரி எது இருந்தாலும் நாங்கள் எங்கள் சமூக சேவையாக அதை இருந்தோம் இப்போ தமிழக வெற்றி கழகம் தமிழக மக்களுக்காக ஆரம்பிச்சிருக்கு அதனால் மக்களோட அடிப்படை தேவைகள் அரசிடம் இருந்து வர வேண்டிய நிரந்தர தேவைகள் அதை எல்லாத்தையுமே சரியாக அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது எங்களோட பணியாக இருக்கும் கையில் எடுத்து கட்ட பிரச்சனை பிரச்சனை இல்லாத கோயம்புத்தூரே இல்ல கோயம்புத்தூர்ல அவ்வளோ பிரச்சனை இருக்கு இப்போ நாங்க அதை கையில எடுக்கும்